இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
உத்தரப்பிரதேச மாநிலம் அசாம்கர் நகரில் நடந்த விழாவில் பிரதமர் நரேந்திர modi 10,000 கோடி ரூபாய் மதிப்பிலான 15 airport திட்டங்களை துவக்கி வைத்தார். டெல்லி, பூனே, கோலாப்பூர், குவாலியர், ஜபல்பூர், சித்ரகூட், லக்னோ, அலிகர், அசாம் நகர், மொரதாபாத், ஸ்வரஸ்தி, ஆதம்பூர் ஆகிய 12 நகர விமான நிலையங்களில் கட்டப்பட்டுள்ள புதிய முனையங்களை வீடியோ கான்பரன்சிங் மூலம் modi திறந்து வைத்தார். 8,903 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள 12 புதிய முனையங்கள் மூலம் ஆண்டுக்கு 6 கோடியே 15 லட்சம் பயணியரை கையாள முடியும். அனைத்து புதிய முனையங்களிலும் உள்ளூர் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் வண்ண ஓவியங்கள் இடம்பெற்றுள்ளன. பயணிகளுக்கு தேவையான அதிநவீன வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. ஆந்திராவில் கடப்பா, கர்நாடகாவில் பெலகாவி, ஹூப்ளி விமான நிலையங்களில் புதிய முனையம் கட்டுவதற்கான அடிக்கலையும் modi நாட்டினார். 908 கோடி ரூபாய் செலவில் இந்த முனையங்கள் அமைப்பதற்கான பணிகளை இந்திய விமான நிலைய ஆணையம் செய்ய உள்ளது. உள்ளூர் விமான பயணத்தை ஊக்குவிக்கும் வகையில் புதிய முனையங்களை மத்திய அரசு உருவாக்கி வருகிறது. இதன் மூலம் சுற்றுலாத்துறை வளர்ச்சியடையும் என மத்திய அரசு தெரிவித்துள்ளது. ஒரே விழாவில் 15 airport திட்டங்களை பிரதமர் modi துவக்கி வைத்திருப்பது இது முதல் முறையாகும்.